Abler HD கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இலங்கை செய்திகள்.
ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்துவதற்கு தமிழீழ விடுதலை இயக்கம் பூரண ஆதரவையும் ஒத்துழைப்பையும் வழங்குவதாக கட்சியின் தலைமைக்குழு கூட்டத்தில் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக கட்சியின் ஊடக பேச்சாளர் சுரேன் குருசாமி தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு வாவிக்கரையில் உள்ள கட்சியின் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கே. கருணாகரன் காரியாலயத்தில் இன்று ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற்ற ஊடக மாநாட்டில் கட்சியின் தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன், உபத்தலைவர் ஹென்றி மகேந்திரன் ஆகியோர் கலந்து கொண்டு இந்த தீர்மானத்தை வெளியிட்டனர். மட்டக்களப்பு மாவட்டத்தில் இன்று நடைபெற்ற தமிழீழ விடுதலை இயக்கத்தின் தலைமைக்குழு கூட்டத்தில் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்துவது பற்றிய விரிவான கலந்துரையாடல் நடைபெற்றது. கடந்த காலம் எமது அனுபவங்களின் அடிப்படையில் தமிழ் மக்கள் மத்தியில் பொது வேட்பாளர் என்ற நிலைப்பாடு எழுந்துள்ள நிலையிலும் காலத்தின் தேவை மற்றும் சூழ்நிலைகளை கருத்தில் கொண்டு பொது வேட்பாளர் என்ற கோரிக்கைக்கு ஆதரவு நிலைப்பாட்டை எமது கட்சியின் தலைமைக்குழு எடுத்திருக்கிறது. இந்த கோரிக்கையானது வெற்றி அளிப்பதற்கு தமிழ் தேசிய தரப்பில் இருக்கும் அனைவரும் ஒன்றிணைந்து பொது வேட்பாளரை முன்னிறுத்த வேண்டியதன் அவசியத்தையும் நாம் வலியுறுத்துகின்றோம். அதேவேளை அனைத்து தமிழ் தரப்பினர்களையும் ஒருங்கிணைக்கும் தற்போதைய முயற்சிக்கு நமது பூரண ஆதரவையும் ஒத்துழைப்பையும் வழங்குவதாகவும் தீர்மானித்துள்ளோம் என அவர் தெரிவித்துள்ளார்.
மட்டக்களப்பு மாவட்டத்தில் இன்று நடைபெற்ற தமிழீழ விடுதலை இயக்கத்தின் தலைமைக்குழு கூட்டத்தில் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்துவது பற்றிய விரிவான கலந்துரையாடல் நடைபெற்றது. கடந்த கால எமது அனுபவங்களின் அடிப்படையில் தமிழ் மக்கள் மத்தியில் பொது வேட்பாளர் என்ற நிலைப்பாடு எழுந்துள்ள சூழ்நிலையிலும் காலத்தின் தேவை மற்றும் சூழ்நிலைகளை கருத்தில் கொண்டும் பொது வேட்பாளர் என்ற கோரிக்கைக்கு ஆதரவு நிலைப்பாட்டை எமது கட்சியின் தலைமைக்குழு எடுத்திருக்கிறது. இந்த கோரிக்கையானது வெற்றியளிப்பதற்கு தமிழ் தேசிய தரப்பிலிருக்கும் அனைவரும் ஒன்றிணைந்து பொது வேட்பாளரை முன்னிறுத்த வேண்டிய அவசியத்தையும் நாம் வலியுறுத்துகிறோம். அனைத்து தமிழ் தரப்பினர்களையும் ஒருங்கிணைக்கும் தற்போதைய முயற்சிக்கு நமது பூரண ஆதரவையும் ஒத்துழைப்பையும் வழங்குவதாகவும் தீர்மானித்துள்ளோம்.